கணவன் மனைவி பிரச்சனை, திருமண vasiyam, கல்வி vasiyam, தெய்வ vasiyam, தேவதைகள் vasiyam, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து பௌர்ணமி நாளில் பயன்படுத்துவோம். ஏன் என்றால் பௌர்ணமிக்கு வந்து இயற்கையாகவே வசியத்துக்கு சொந்தமான நாட்கள். கடவுள் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல நேரம். அதை நான் மனசுக்குள்ள ஃபுல்லாக போட்டு ஆழமாக பதிச்சுட்டேன். அதனால் அதெல்லாம் நான் பார்க்கறதில்ல.
காலையில நைட்டு கூட பார்க்கறது இல்ல.
சில பேர் பச்சின்னு வாங்க, சில பேர் அமாவாசைன்னாங்க, சில பேர் பௌர்ணமி. அதெல்லாம் எனக்கு கிடையாது. இப்போ தூக்கின்னு வரியா, இப்போ சரி.
Meriba paneer soda. I trust Meriba.
ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறாங்கன்னா அமாவாசை இல்லாம இந்த வளர்ப்பிறையில ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நிறைய பேருக்கு என்ன ஒரு விஷயம்னா, அமாவாசை பௌர்ணமினால மொத்த பேரும் வர வச்சு அந்த தெய்வத்து மூலியமா குணப்படுத்தலாம், அந்த பூஜை பண்ணிட்டு ஒரு ஒரு ஐதீகத்தை இவங்களே கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து seivinai eval இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்டுறதுக்காக தேங்காயில வந்து அழுகி காட்டும். சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, நீ என்னன்னா போய் பாருங்க, கடங்காரன் அவ்வளோ டக்குன்னு கடத்தை கழிக்கவே முடியாது. அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைங்க. உலகத்துல வந்து எந்த கோயிலுக்கும் போனாலும் இதுக்கு பரிகாரம் கிடையாது. ஒரே ஒரு வழி பிராத்தத்தை உருவாக்கலாம். அது எதனாலன்னா, எல்லா மந்திரவாதியும் என்ன தெரியுமா, மந்திரம் சாப நிவர்த்தி பண்ணணும், காப்பு கட்டணும், இதெல்லாம் பயன்படுத்தும். ஏன்னா பாமர மக்கள் எடுத்து பலன் மந்திரவாதிக்கிட்டே வரணும், மந்திரவாதிக்கிட்டே பணம் கொடுக்கணும். ஏன்னா இவன் சம்பாதிச்சு பெரிய ஆளான கோடீஸ்வரன். தரித்திரம் பீடைன்னு ஒன்று இருக்கும், இயற்கையவே நம்ம உடம்புல இருக்கும். அதை யாராலையும் நிவாரணம் பண்ண நைட்டில் ஃப்ரீயாக இலவசமாக சொல்லுவேன்.
ம்.
அந்த மந்திர தண்ணியால் அந்த ப அந்த பஸ்பத்தால தான் நீக்க முடியும்.
அந்த கிளாஸ்ல பண்ணுவீங்க இல்லையா?
தரித்திரம் பீடை ஒழிக்கிறதுக்கு எந்த பரிகாரமும் இல்லை.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரக்த கணபதி ஆன்மீக நிலையத்தில் தான் இருக்கோம். ஆ, இந்த நேர்காணலில் நம்முடைய யார் இணைந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திரு வேலுசாமி அவர்கள் தான் இணைந்திருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம். ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
எப்படி ஐயா? இப்போ நம்ம இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பௌர்ணமி அமாவாசை வந்து மூட நம்பிக்கை பற்றிலாம் பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த பௌர்ணமி அமாவாசைனா என்ன? ஏன்னா அமாவாசையானா கெட்டதெல்லாம் பண்ணுறாங்க, பௌர்ணமினா நல்லதெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம பௌர்ணமியில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, அமாவாசையில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்ட்டு மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்க ஐயா.
இப்போ வந்து பண்ணால் பொதுவாக வந்து அமாவாசைன்றது வசியத்துக்கு உகந்த நாள்.
ம்.
ஏன்னா இந்த மூலிகைகள் காப்பு கட்டி எடுக்கிறது, இந்த வசித்தன்மை, கணவன் மனைவி பிரச்சனை, திருமண vasiyam, கல்வி vasiyam, தெய்வ vasiyam, தேவதைகள் vasiyam, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து பௌர்ணமி நாளில் பயன்படுத்துவோம்.
ம்.
ஏன் என்றால் பௌர்ணமிக்கு வந்து இயற்கையாகவே வசியத்துக்கு சொந்தமான நாட்கள்.
ஓகே.
அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்து அது தீர்மானம் பண்ணிட்டாங்க.
படத்துலையும் பார்த்துருக்கோம், அந்த அமாவாசை ஆனால் வந்து சாமிக்கு பவர் போயிடும்லாம் சொல்லுவாங்க, அது உண்மைதானா?
ஆமாம், அது என்னை பொறுத்தவரையும் உண்மை கிடையாது.
ஓகே.
ஆனால் இருக்கிற இதை சொல்கிறேன். அந்த வசியத்தில் வந்து நம்ம பௌர்ணமி நாள் வந்து நம்ம என்ன செஞ்சாலும் உடனே வேலை செய்யுன்றது ஒரு பழமொழி இருக்குது.
ம். ம்.
நானும் நிறைய புக்குங்களில் பார்த்துருக்குறேன். என் மனசுலேயும் நான் நிறைய பேருக்கு பௌர்ணமியில் வசியத்துக்கு உகந்த நாள், இதில் வந்து திருமண vasiyam, கல்வி vasiyam, தொழில் vasiyam, ஜன vasiyam, ராஜ vasiyam, சகல வசியமும் நான் பௌர்ணமி நாள் இலவசமாக பண்ணுவேன், அதில் வந்து கலந்துக்குங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம். புரியுது.
ஆனால் அதே மாதிரி அமாவாசைக்கு வந்து பார்த்தோன்னா, அமாவாசைன்றது உக்கிரமான ஒரு இது.
ம்.
அது வந்து நம்மளே வந்து பிரம்மத்தில் அது உருவாக்கப்பட்டதான் என்னை பொறுத்தவரையும்.
இருள் சூழ்ந்து இருக்கும்.
ஆமாம், ஏன்னா அந்த நாளில் pillisooniyam ஓட்டுறது, பேய் ஓட்டுறது, சாமியை உக்கரமாக அழைக்கிறது, அதே மாதிரி எதிரிகளை விரட்டுறது, அதே மாதிரி நோயை குணப்படுத்துறது, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு eval வந்து ஏய் விடுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் அமாவாசையில் பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் இந்த அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இதுதான் ரெண்டு ஒரு விதம். ஆனால் இந்த ரத்த கணபதி ஆலயத்தின் மூலையெல்லாம் சொல்கிறேன், வேலுச்சாமி இதில் இதில் சொல்கிறேன் பாருங்க, அமாவாசையும் ஒன்று தான், பௌர்ணமியும் ஒன்று தான். ஏன் என்றால் நான் இன்னைக்கு உக்கரமாக இதுன்னு பார்த்தோன்னா இன்னைக்கு பேய் பிடிச்சின்னு வராங்க, நான் ஓட்டாதக்கிறேன், ஓட்டி போடுறேன்ல, அன்னைக்கும் ஓட்டுவேன்.
ம். ஆமா. நீங்க அமாவாசையானாலும் ஓட்டுவீங்க.
நான் இருபத்தி நாலு மணி நேரம் பேய் ஓட்டுறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் எல்லாத்தையும் குணப்படுத்துகிறேன்.
ஓகே.
பௌர்ணமி நாள்லையும் பேய் ஓட்டுறேன், பௌர்ணமி நாளும் சாமியாக இருக்கிறேன், பௌர்ணமி நாள்லையும் நோய் குணப்படுத்துகிறேன், அமாவாசை நாள்லையும் கணவன் மணி vasiyam பண்ணுறேன், திருமண vasiyam பண்ணுறேன், கல்வி பண்ணுறேன், ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுன்னு தான் இருக்கிறேன்.
ம். ம். புரியுது.
எனக்கு வேலை செய்யுது கடவுள். ஏன்னா நான் என்ன ஒரு விஷயம் எப்படின்னா, கடவுள் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல நேரம், அதை நான் மனசுக்குள்ள ஃபுல்லாக போட்டு ஆழமாக பதிச்சுட்டேன்.
ம்.
அதனால் அதெல்லாம் நான் பார்க்கறதில்ல.
காலையில நைட்டு மட்டும் பார்க்கறது இல்ல. ம்.
சில பேர் பச்சின்னு வாங்க, சில பேர் அமாவாசைன்னாங்க, சில பேர் பௌர்ணமி, அதெல்லாம் எனக்கு கிடையாது.
ம்.
இப்போ தூக்கின்னு வரியா இப்போ சரி பண்ணுவேன்.
புரியுது.
ஏன்னா உண்மையான சக்தி படைச்சவனுக்கு நேரம் காலம் எதுவுமே தேவையில்ல ஒன்று.
ம்.
அதே மாதிரி நம்ம கடவுள் வந்து சொல்லிச்சா, யாராவது அமாவாசை நாள் பௌர்ணமி நாள் ஏதாவது கேள்விப்படுற யாரும் சொன்னது கிடையாது.
ம். ஆமா.
நம்மளாம் மனுஷனால் உருவாக்கப்பட்டது.
இல்ல ஏதாவது ஒரு ஆமா நானும் பார்த்துருக்கேன்.
ஆ
ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறாங்கன்னா அமாவாசை இல்லாம இந்த வளர்ப்பிறையில ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நிறைய பேருக்கு என்ன ஒரு விஷயம்னா, அமாவாசை பௌர்ணமி நாள் மொத்த பேரும் வர வச்சு அந்த தெய்வத்து மூலியமா குணப்படுத்தலாம், அந்த பூஜை பண்ணிட்டு ஒரு ஒரு ஐதீகத்தை இவங்களே கொண்டு வந்துட்டாங்க.
ம். ஓகே. மாசத்துல பதினஞ்சு நாள்.
அப்படி எல்லாம் கூட்டம் சேர்த்தி அதெல்லாம் அடிச்சு விடலாம், இப்படி ஒரே நாளில் சேருவாங்கன்னு இப்படி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் இருபத்தி நாலு மணி நேரமும் கடவுள் கொடுத்த நேரம் நல்ல நேரம்.
ம்.
அதிலே வந்து பாருங்க, அமாவாசை பௌர்ணமி ஏன் அமாவாசையில் குழந்தை பிறந்தா ஏற்றுக்கிறோமா, இது ஏற்றுக்கிறது இல்லைன்றாங்க சில பேர்.
ம்.
பௌர்ணமியில் பிறந்தா நல்லா ஓஹோன்றாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் அமாவாசையில் பிறந்தா என்ன, யமகண்டில் பிறந்தா என்ன, எல்லாமே ஏற்றுக்கும். போன முறை ஒருத்தர் சொன்னாங்க, ஐயா யமகண்டத்தில் என் குழந்தை பிறந்துச்சு, அதனால எங்களுக்கு பயம் இருக்கு. அம்மா போம்மா, இதே யமகண்டத்தில் இந்த குழந்தை பிறந்துச்சு இல்லை, இன்னைக்கு வேண்டிக்குமா நான் சொல்கிறேன், என் வாக்கு பலிக்கும்.
ம். ம்.
இன்னிலேருந்து அந்த குழந்தை பாருங்க அமோகம் வளர்ந்து ஞானம் பெற்று தொழில் நல்ல அமோகம் வளர்ச்சிரும். நீ கேளுமா அந்த ரத்த கணபதி வேலுச்சாமி அறிவிக்கிறேன்னு. அப்போ அவங்க மனம் தைரியோட போயிட்டாங்க இல்லை.
ம். புரியுது.
ஆனால் அதே வேற எங்கன்னு போட்டா, ஐயோ யமகண்டத்தில் பிறந்துச்சு இந்த குழந்தை சரியில்லை, இந்த மாதிரி அதெல்லாம் தப்புங்க.
ம்.
கடவுள் கொடுத்த எழுபத்தி நாலு மணி நேரம் பௌர்ணமி கிட்ட அமாவாசை கிட்ட எல்லாமே செய்யலாங்க, முடியாதில்ல. மன நம்பிக்கை தைரியம் இருபத்தி நாலு மணி நல்ல நேரம் தான், எப்போ வேணாலும் செய்யலாம்.
சரிங்க.
இறைவன் எப்போ கூட்டாலும் நேர்மைக்கு கந்து கட்டுப்படும்.
ஓகேங்க. அடுத்த மூட நம்பிக்கை பார்த்தீங்கன்னா, இப்போ கோயிலில் வந்து போவாங்க, தேங்காய் உடைப்பாங்க, தேங்காய் அழுவி இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அந்த குங்குமம் கொட்டினாலும் சரி, இந்த மாதிரி நிறையா இருக்குது. விளக்கு அணைஞ்சிரும் திடீர்னு, கற்பூரம் காட்டும் மாதிரி. அதெல்லாம் எப்படியா கெட்ட அபசகமா?
கண்டிப்பாக ஒருத்தருக்கு வந்து seivinai eval இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்டுறதுக்காக தேங்காயில் வந்து அழுகி காட்டும்.
ம்.
சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த சாமி கும்பிடும் போதே அது அமைஞ்சிரும்.
ம்.
அது எதுக்குன்னா அது காட்டுறதுக்காக.
புரியுது.
நீ போக மாட்டேன்றியே, கடவுளே கதி கடவுளே கதின்னுக்கிறியே, யாராவது ஒரு ஆளை கொண்டு போய் சரி பண்ணுறதுக்காக, அது காட்டுறதுக்காக இறைவன் மூலமா அது செய்யுது.
புரியுது.
அதை நம்ம ஏத்துக்கலாம்.
ம்.
ஆனா அதே ஒரு விஷயத்துல நல்லா பாருங்க, தெரியாமல் நடக்கிறதுங்க இது. இப்ப தெரியாம நல்லவங்க போறோம்.
ம்.
இப்ப நாமளே ஒரு தேங்காய் அங்க எவ்வளோ தேங்காய் அதுல ஒண்ணு அழுகிட்டு இருக்கோம், நல்லவனு கூட மாட்டியிருக்குல்ல.
புரியுது. ஆனா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது இப்போ? நம்ம அப்படியே விட்டுற முடியாதுல்ல கேர்லெஸ்ஸா.
கண்டிப்பாக நம்ம அந்த தேங்காவை நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்துட்டு வரோம்.
ம்.
அது யாரு கையில் அமுட்டுதோ நல்லவனுக்கே மாட்டிக்கிச்சுன்னு என்ன பண்ண சொல்லுவேன்.
புரியுது.
இப்போ நல்லவங்க கையில் மாட்டி ஒன்றும் போது நம்ம அபஸ் பண்ணணும்னு நினைக்க முடியும்.
ம்.
நல்லா வைக்கிறோம், சொகுசாக்கிறோம், இந்த மாதிரி இருக்கிறோம். யாராவது ஒன்று இப்போ பார்த்தோன்னா ஆயிரம் தேங்காய் இருக்குது, அந்த ஆயிரம் தேங்காயில் ஒரு அஞ்சு தேங்காய் அழுகாம அழுகுந்து இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அது அஞ்சு பேரில் யாராவது நல்லவனு கூட மாட்டலை, ஒன்றும் இல்லை, பத்து பேர் குழுக்களிச்சு இருக்கிறோம்.
ம்.
கரகம் இவன் தான் இந்த பத்து பேரில் பத்து பேரையும் தேடேன், இந்த பத்து பேரை தேடன்னு யாராவது ஒருத்தர் குளிச்சுட்டா அதில் ஒன்று காமிச்சு தானே ஆகும்.
ம். கண்டிப்பா.
நல்லவனு தேடணும் காமிச்சாங்க, நல்லவனு காமிச்சாங்கல்ல.
அவங்கள தான் போய் சேரும்.
ஆஹ் அப்படி போய் அதை நம்ம ஏற்று, இது ஒரு மூட நம்பிக்கை, இதை நம்பாதங்க. நான் வேணா சொல்லிட்டேன், ஆனால் அந்த தேங்காய் அழுகிறது இதை தயவுசெய்து சொல்கிறேன், அதை நம்பாதங்க.
புரியுது. ம். ம். ஓகே.
ஒன்று நம்ம நினச்சிக்கலாம், இந்த தேங்காய் அழுகுதுன்னா நம்ம உடைக்கும் போது நம்மளுடைய பிரச்சனை இதிலேருந்து நம்மளை விட்டு விளங்கிருச்சு, அவ்வளோதான், இனிமேல் நமக்கு நல்ல காலம், நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ! அப்படி எடுத்துக்கலாம். ஆனா நீங்க சொன்னீங்க, அறிகுறி காட்டுது.
உண்மை
ஒரு யாராவது போய் நாடி போய் பார்க்கலான்னு சொல்ட்டு அது எண்ணத்துக்காக.
அது மக்களுடைய எண்ணத்துக்காக நான் சொல்லிட்டேன், அது மக்களுடைய பிரச்சாரத்துக்காக.
ம்.
ஆனால் என்னுடைய இது இது என்னுடைய ரத்த கணபதியாலும் இந்த வேலுச்சாமிக்காக நான் சொல்றேன்.
ம். புரியுது.
நான் என்ன விதியை மாத்துறவன், இனிமேல் நான் மாத்தணும்ல.
இல்ல இப்ப நெறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாரி ஆச்சுன்னா என்ன தேடி வந்து பாருங்க அப்படின்னுவாங்க. ஆனா நீங்க அத பாசிட்டிவா மாத்தி
நான் தான் சொல்லிட்டேனே விதியை மாத்தணும். இப்ப வேலுச்சாமி ஒரு அறிக்கை விடுறாரு, சொன்ன வாக்கு பலிக்கல, அப்ப இது ஆப்போசிட்டை நான் சொல்லி நான் மாத்தணும்ல.
ம். புரியுது.
முன்ன அப்படித்தானே கருங்காலியை போடு போடு நாங்கள் உலகமெல்லாம் நான் தான் போடாதங்க, இது நாசமா போயிடுவாங்கன்னு சொல்லி மாத்தணும்.
ஆமா, ஆமா. சொன்னீங்க.
இப்ப மாறிச்சு இல்லையா?
மாறிடுச்சு.
அதே மாதிரி சொல்றேன், அழுகிச்சினால் இனிமேல் சகல தெய்வங்களும் தேவதைகளுக்கும் நானே கட்டளை இருக்கிறேன்.
ம்.
ஏன் என்றால் இந்த ரத்த கணபதி வேலுச்சாமி உண்மை என்ற ஸ்தானத்தை நான் பயன்படுத்துகிறேன்.
ம்.
உண்மையான நீங்கள் தெய்வங்கள் எல்லா மக்களுக்கும் நன்மை செய்யணும் நினைத்தால் இனிமேல் அழுகின தேங்காய் அவங்களுக்கு ஒடிஞ்சால் அந்த குடும்பம் இன்றையோடு அந்த அழுகுனது எல்லா கெட்டதும் அவங்கள விட்டு போய் நீக்கிடுச்சுன்று நீங்கள் ஏற்று அவங்களுக்கு வரம் கொடுப்பாய். இது ஓம் கணபதி ஓம் காளி ஓம் நமச்சிவாய். இனிமேல் இது மாறட்டுமே, ஒன்றும் தப்பு இல்லையே, அவ்வளோதான்.
அப்படியே ஆகட்டும். சூப்பர் ஐயா.
இப்போ நான் மாத்துறேன், விதியை மாத்துறேன்ல, அப்போ மாற்றிட்டேன்.
கண்டிப்பா.
இனிமேல் பயடே பயப்படாதுங்க, விளக்கு அணிஞ்சாலும் பயப்படாதுங்க. விளக்கு அணிஞ்சா காற்றுல அணிஞ்சிச்சு நினச்சிங்க, தேங்காய் உடஞ்சி ஏதோ ஒரு அப்பாஸ் ஒன்று நம்மளை விட்டு போச்சுடா, இனிமேலுக்கு நம்மளை விட்டு எல்லாம் விலகிடுச்சு, கெட்டதெல்லாம் விலகிடுச்சின்னு நினச்சி நல்லதாக நினைங்க, நடந்து போச்சா.
ம், ம், ம். அருமையா, அருமையா.
அதுதான் ஒரு மகான ஒரு ஞானியை ஒன்று அறிவிச்சா கண்டிப்பாக நடக்கும்.
நடக்கும்.
அப்போ நான் உண்மையாக இருந்து தெய்வத்துக்கு கட்டளையிட்டல, இனிமேல் கவலையே படாதுங்க மக்களே, நீங்கள் பயப்படவே தேவையில்ல. தேங்காய் அழுகுனா இனிமேல் வேலுச்சாமி நினச்சிங்க, ரத்த கணபதி நினச்சிங்க, இனிமேல் வாழ்க்கை நல்லா இருக்கும். வேலுச்சாமி அறிவிச்சிட்டாரு, அவர் சொன்ன வாக்கு பலிக்குன்னு சந்தோஷமா போங்க, அவ்வளோதான்.
சூப்பர் ஐயா. இப்ப நம்ம செல்வத்த பத்தி பார்ப்போம்.
ம்
சில பேர் குடும்பத்தில முக்கியமா இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அ ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க. ஒரு ஏழு லட்சம், எட்டு லட்சம் கடன் வாங்கியிருப்பாங்க. அத அடைக்கவே முடியாது. வருஷக்கணக்கா, மாச கணக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, வட்டி மட்டும் தான் கட்டிட்டே இருப்பாங்க. ஏன்னா, அவங்களுக்கு ஏதாவது பணம் வரும். ஒரு நம்பிக்கை இருக்கும். அது மூலியமா நம்ம பண்ணிடலாம்னு பார்ப்பாங்க. ஆனா தள்ளி போயிட்டே இருக்கும். வட்டி ஏறிட்டே இருக்கும். அந்த மாரி கடன் இருக்கவங்க இதுலருந்து எப்படி ஈஸியா வெளிய வரலாம்? அதுக்கு ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக உலகத்தில் வந்து எந்த கோயிலுக்கும் போனாலும் இதுக்கு பரிகாரம் கிடையாது. இது எல்லா யூடியூப்லையும் சொல்கிறாங்க பாரு, எல்லாமே பொய், பித்தலாட்டம் தான்.
ம். ம்.
நீ என்னன்னா போய் பாருங்கள், கடங்காரன் அவ்வளோ டக்குன்னு கடத்தை கழிக்கவே முடியாது.
முடியாது.
அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைங்க. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு இது போடுங்க, இந்த கோயிலுக்கு தானே எல்லாம் விட்றாங்க பாரு ரீலு.
ம்.
இதெல்லாம் நான் விட மாட்டேன் ரீலெல்லாம், உண்மையாக சொல்கிறேன்.
ஓகே.
இது முடியாது. ஒரே ஒரு வழி பிராத்தத்தை உருவாக்கலாம்.
ம்.
அது எதனாலன்னா மூலிகைனால பயன்படுத்தலாம்.
ம்.
இப்போ சென்னாய் உருவின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ஓகே.
அந்த சென்னாய் உரி மூலிகை வந்து பார்த்தோன்னா மூலிகையுடைய பண வசி சம்மந்தப்பட்ட அந்த மூலிகை.
ம்.
அந்த மூலிகை நீங்கள் காப்பை கட்டி வீட்டிலேயோ ஒரு தாய்த்தலையோ போட்டு அடிச்சுன்னா ஓரளவுக்கு அந்த பிராத்தத்தை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி விட்டுரும். அது ஒன்று.
ஓகே.
இல்லைன்னா செந்தாமரைன்ட்டு ஒரு தாமரை இருக்கும்.
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த செந்தாமரையும் அந்த மூலிகையும் தனவசியம், பணம் பணத்தோட சேரக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம அந்த பூஜை லட்சுமி தேவிக்கோ இல்லை செல்வ கணபதிக்கோ பைரவருக்கோ செல்வ பைரவருக்கோ நம்ம வச்சுட்டு வந்தால் ஓரளவுக்கு கடன்கூடிய அந்த பிராத்தத்தை உருவாக்கிடுவோம்.
ம்.
ஆனால் அந்த பிராத்தத்தை உருவாக்க தான் முடியும், கடத்தை கழிக்க முடியாது.
புரியுது.
கடத்தை கழிக்கணும்னா நீ என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு தெரியுமா? கடை வாங்கத்தை நிப்பாட்டணும்.
<laughs> ஓகே.
கடை வாங்கத்தை நிப்பாட்டினா நிச்சயமாக கடத்தை கழிக்கலாம். நீ தேவையில்லாமல் என்ன பண்ணுறது, ஐம்பதாயிரம் வாங்கிட்டு இந்த ஐம்பதாயிரம் வாங்குறதுக்கு வட்டி கடத்தை வாங்கி வட்டி கொடுத்துட்ற.
ம். ஆமா.
நீ சம்பாதிக்கிறது ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய், அது உனக்கு வட்டியை கிட்டத்தட்ட நீ ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டணும். அப்போ நீ எந்த கடத்தை கழிக்க போற, எந்த மூலிகை எந்த என்ன?
வட்டிக்காகவே ஒரு கடன் வாங்க வேண்டியதா இருக்கும்.
ஆமாம், சாமி கும்பிட்ட என்ன கும்பல என்ன, எந்த தெய்வம் கிட்ட அமுச்சு வச்சாலும் கடன் கழிக்க முடியாது. அதனால் கடன் வந்து ஒருத்தரை வந்து கடத்தை வாங்காமல் நிப்பாட்டாங்களோ அப்போ தான் கடத்தை கழிக்க முடியும். நான் அது மக்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுவேன். இங்கே வந்தாங்கன்னா என்னை சாகிற மாதிரி இருக்கிறேன், எல்லா கடத்தையும் வாங்கிட்டேன், என்ன பண்ணுறது எதுவும் பண்ணுறது, இப்போ செத்து போகலான்னு தோணுதுன்னு டக்குன்னு நான் என்னென்ன யோ போயான்னுவேன்.
ம். சொல்லுங்க. ஆ.
ஏன் அது சும்மா நீ கடன் வாங்கிட்டு இங்கே வந்து செத்து போகணும்னு தேவையில்லைண்ணா, அப்படி ஒரு உயிர் போனால் போயின்னு போகணும்னு கூட திடீர்னு சொல்கிறோம். காரணம் என்ன, ஓடி ஓடி வாங்கிறது அப்புறமட்டும் செத்துன்னு சொல்கிறது. தன்னம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும், வாழணும்னு ஜெயிக்கணும், போராடணும்.
ம்.
கடத்தை கழிக்கணும் ஒன்று பண்ணுவோம், என்ன வேலை செஞ்சணும், எந்த வேலையும் செய்யலைன்னா எப்படி ஒன்று கடத்தை கழிக்க முடியும்? நான் மை கொடுத்தா மட்டும் களை கடிச்சணுமா, இல்லை சாமி அனுப்பிச்ச மட்டும் கடை? யோ எந்த வேலையும் செய்யலை எப்படியான, சரி எவ்வளோ கடங்குது கேட்ட சொல்லுவான் ஐம்பது லட்சங்குதுன்னு.
ஓ!
சரி ஐம்பது லட்சம் கடத்தை நீ எப்படியா கழிக்க முடியும்? நீ வேலைக்கு போனால் கூட கழிக்க முடியாது, முடியாது முடியாது.
ஆ நெறைய பேர் அதனால தான் சூசைட் பண்ணிக்கிறாங்க. நான் பார்க்க முடியுது.
ஐம்பது லட்சம் கடை கழிக்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் ஒரே பரிகாரம் என்ன தெரியுமா? மொத்த போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஊரை விட்டு ஓடி, அவ்வளோதான் நான் சொல்கிறது, அவ்வளோதான் போயிரு, அவ்வளோதான், ஊரை விட்டு போ.
<laughs> ஆள் தரமா தரமா ஆமா. வட்டி வரும்னா எப்படியும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ம்.
போய் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தலைமுறை எங்கன்னா நல்லா வலி உழைச்சி சம்பாரிச்சு ஒரு பத்து வருஷம் பொறுத்து ஒவ்வொருத்தனுக்கும் அந்த அசல துட்டு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடு, ஈஸியாக கடத்தை கழிக்கலாம்.
புரியுது. புரியுது.
இதுதான் ஒரே வழி. நீ அங்கேயே உக்காணும், நான் ஊட்ட விட்டு பார்க்க மாட்டேன், நான் இப்படியே சம்பாரிச்சுன்னா நீ எப்படி சம்பாதிக்க முடியும்?
ம். அவன் வந்து கேட்கிற கேள்வியிலேயே கண்டிப்பா தூக்கு மாட்டிக்க தான் தோணும்.
முடியாது. கண்டிப்பாக தற்கொலைக்கு தான் வரும். நான் என்ன சாமி நீ ஊரை விட்டு போக சொல்கிறேன், இப்படியெல்லாம் கேள்வி கேட்குற, உன்னைய நம்பி வந்தானா? ஏன் இருக்கிற உண்மையாக தான் சொல்கிறேன்.
ம்.
போயா குடும்பத்தோட ஊரை விட்டு போயா, போய் ஆளுக்கு ஒரு வேலை செய்யுங்க, நல்லா சமாரி, நல்லா சமாரிச்சு மொத்தமாக சேர்த்து வை.
ம்.
என்னைக்குன்னா திடீர்னு ஊருக்கு வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவன் என்ன நினைப்பான், ரொம்ப நாள் போயிட்டு அசலை கொடுத்தா கூட போதும்னு நினைப்பான்ல.
கண்டிப்பா.
அப்போ எல்லாருக்கும் அசலை கொடுத்துட்டு அன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணி ஒரு பத்து வருஷம் இல்லைன்னு நினச்சி போயிரு.
புரியுது.
இதுதான் பரிகாரம். நீ அந்த கோயிலுக்கு போ, முருகர் கோயிலுக்கு போ, விநாயகர் கோயிலுக்கு போ, லட்சுமி கோயிலுக்கு போ, எந்த தெய்வம் போட்டாலும் பலன் நினைக்கும்.
ம்.
அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை.
புரியுது.
இதுதான் ஒரே வழி. ஒன்று ஊரை விட்டு போயிரு.
ஓகே. அந்த தாயத்தானா கொஞ்சம் நம்மளுக்கு இது பண்ணும்.
சப்போர்ட் பண்ணும்.
அது நீங்க பண்றீங்களா இங்க?
அது நான் பண்ணித்தானா அவங்களே கூட ரோட்டில் எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட வரணும்னு நான் சொல்லவே மாட்டேன்.
<chuckles> ஆ.
நான் மக்களுக்கு இனாம சொல்லிட்டேன், சென்னாயுருவி அந்த மூலிகை யார் வேணாலும் எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
புரியுது.
தனவசியத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை, இறைவனால் படைக்கப்பட்ட மூலிகை. நானாலும் அதை பயன்படுத்தி இருக்கிறேன்.
ம்.
அது கூட வெள்ளை இருக்க வேறு.
புரியுது.
இது ரெண்டை எடுத்து நீ மந்திரமே தேவையில்லை. எல்லா மந்திரவாதியும் என்ன தேடுவான், மந்திரம் சாப நிவர்த்தி பண்ணணும், காப்பு கட்டணும், இதெல்லாம் பயன்படுத்துறது.
ம்.
ஏன்னா பாமர மக்கள் எடுத்து பலன் மந்திரவாதிக்கிட்டே வரணும், மந்திரவாதிக்கிட்டே பணம் கொடுக்கணும். ஏன்னா இவன் சம்பாரிச்சு பெரிய ஆளானல கோடீஸ்வரன், அதெல்லாம் தேவையில்லை. சாபம் அதுக்கு மனம் தூய்மை இருந்தால் உன் குலதெய்வ பேர் எடுத்து எடுத்து எடுத்துங்க, அவ்வளோதான்.
ஓகே.
நான் வேலுச்சாமி சொல்லிட்டேன், என்னை மீறி எந்த தெய்வமும் உங்களுக்கு சாப்பிடாது. நான் அடித்து சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நான் உண்மையாக இருக்கிறேன், மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக வந்திருக்கேன்.
ம்.
அதனால் என் வார்த்தை கட்டுப்பட்டு அதை எடுத்துக்குவாங்க. என் வீடியோ பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா அப்படியே எடுக்கட்டும் பாரு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர. அப்படியும் ஒரு மீறி பிரச்சனை வந்தால் ஃபஸ்ட்டு என்னைய தூக்கட்டும். நான் அடிக்கடிக்க சொல்லுவாங்க, இந்த ரத்த கணபதியில் பயிற்சியில் இருக்கும்போது அந்த இதில் இருக்கும்போது எல்லாரும் அந்த சூனி வச்சுறான், இந்த சூனி வச்சுறான், அது இதுன்னு பயப்படுவாங்க.
ம்.
என்னை காப்பாற்ற முடியல. ஒரே வார்த்தை சொல்லணும், இந்த வேலுச்சாமியை நம்பி வந்துட்டாங்கன்னா ஒரே வார்த்தை சொல்லுவேன், இந்த வேலுச்சாமியை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா, உங்களால் ஒரே ஒரு ஒரு மனசு வச்சுட்டீங்கன்னா உங்களை தூக்கணுன்னா ஃபஸ்ட்டு வேலுச்சாமியை தூக்கணும், அப்புறம் தான் உங்களை தொடணும்னுவேன்.
ம். புரியுது.
அந்த அளவுக்கு மக்களுக்கு தைரியத்தை கொடுப்பேன். ஏன்னா அவள் டக்குன்னு என்னை தூக்க முடியாது. காரணம் என்னென்னா கணபதியே கதின்னு இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் எனக்கு உயிருக்கு பயம் கிடையாது. ஒரே வாரம் நாளைக்கே போனாலும் சந்தோஷப்படுவேன்.
பயம் கிடையாது. புரியுது.
நான் பயந்தால் தானே உயிருக்கு பயப்படணும்.
ம்.
யம தர்மனே என்னை கண்டு பயப்படணும். காரணம் என்னென்னா, நான் ஏன் நான் நன்மை செய்யும்போது எதுக்கு பயப்படணும், உண்மைக்கு எதுக்கு பயப்படணும்?
புரியுது.
ம் நீ யாரான்னுவேன், யம தர்மனே பண்டமனே திட்டுவேன், ஓடான்னுவேன்.
ம். <laughs>
காரணம் என்ன, என்னுடைய உயிரை எடுக்கணும், என் அனுமதி இல்லாமல் எடுக்க முடியாது.
ம்.
யாராலையும் எடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி பாவ மக்கள் நினைக்கணுங்க. சும்மா பயப்பட மன பயந்தாங்க நம்ம உயிரை போக்குறது.
புரியுது.
தைரியமாக இருக்கட்டும் மாதிரி எப்படியாப்பட்ட மந்திரவாதியும் தூக்க முடியாது.
புரியுது.
மன தைரியம் இருந்தால், தன்னம்பிக்கை இருந்தால் நமக்கிட்ட அது ஒரு பெரிய சக்தி. அவன் நினைக்கிறவனே அவனுக்கு எதனா ஆயிரும். நம்ம அதை பற்றி கவலையே பட தேவையில்லை.
சரி ஐயா. இப்போ இன்னொரு மூட நம்பிக்கை பத்தி கேட்கிறேன். நெறைய பேர் இந்த அண்டங்காக்கா பார்த்தா தலையில கொட்டிப்பாங்க. அதுக்கு அது சுலபமா நெறைய பார்க்க முடியும். ஆனா வந்து சில பேர தொரத்தி தொரத்தி தலையிலேயே கொத்தும். அது காகன்றது வந்து பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அப்படி கொட்டுச்சுன்னா ஏதோ பெரிய பிரச்சனை வரும்ன்றாங்களே, அது உண்மதானா? இல்லாட்டி என்ன இருக்குது ஐயா அதுல?
சில பேருக்கு இந்த தரித்திரம் பீடைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது இயற்கையாகவே நம்ம உடம்புல இருக்கும். அதை யாராலையும் நிவாரணம் பண்ண முடியாது.
ஓகே.
தரித்திரம் பீடை வந்து நான் அந்த நைட்டில் பெரிய இலவசமாக சொல்லுவேன்.
ம்.
அந்த மந்திர தண்ணியாலும் அந்த ப அந்த பஸ்பத்தால் தான் நீக்க முடியும்.
அந்த கிளாஸ்ல பண்ணுவீங்க இல்லையா? ம்.
வேறு எந்த பரிகாரத்துலையும் கிடையாது. தரித்திரம் பீடியை ஒழிக்கிறதுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது.
ம்.
அப்படி இல்லைன்னா ஏதாவது கங்கை நீர் ஏதாவது கோயில் இருக்கும், அந்த கோயிலை மேலே ஊற்றி நிற்கிற தண்ணி மூலயமா கொஞ்சம் போக்கலாம்.
போக்கலாம்.
இப்போ இறந்த போன போய் எல்லாம் போயிட்டு கும்பிடு குடும்பத்தோடு வீட்டு குளிச்சுட்டு வராம அதில் ஓரளவுக்கு போக்கலாம்.
ம். புரியுது.
ஆனால் அந்த தரித்திரம் பீடை இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணோன்னா அந்த காகம் வந்து கொத்திட்டு போகும்.
ம்.
அப்போ நம்ம நினச்சிக்கலாம் ஏதோ நம்மக்கிட்ட தரித்திரம் பீடை இருக்குது, இது மூலிமா நம்ம போய் எங்கன்னா ஒரு கோயில் குளத்தில் வந்து பசு சாணம் வச்சு ஒரு ரூபாய் காயின் வச்சு ஃபஸ்ட்டு மூணு எண்ணெய் நாலு எண்ணெய் வச்சு கசப்பு இருக்கக்கூடாது, அஞ்சு எண்ணெய் கலந்து நம்ம தலையில் வச்சுட்டு ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு குளிச்சுட்டு வரலாம்.
கசப்பு இருக்கக்கூடாதுன்னா?
கசப்பு இருக்கக்கூடாது. கசப்பு எண்ணெய் வந்து தலையில் வை, வேப்ப எண்ணெய் தவிர மீதி அஞ்சு எண்ணெய் மூன்று எண்ணெய் எடுத்து தலையில் வச்சு நம்ம குளிச்சுட்டு வந்துடணும்.
ஓ! அந்த மாரி இருக்கக்கூடாது. ஆ தவிர. ஓகே.
குளிச்சுட்டு வந்தது அது கூட என்ன பண்ணுவோம், உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கற்பூரம் கொளுத்தி கும்பிட்டு என்ன இருக்கிற தரித்திரம் பீடை என்னை விட்டு விளங்கணும், எனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிட்டு வந்தேன்னா அது ஈஸியாக பரிகாரத்தில் போயிடும்.
ம்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
புரியுது.
ஆனால் அந்த காகம் வந்து உண்மையே வந்து காட்டுறது உண்மைதான். ஏன்னா காகன்றது வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா, நம்ம தாத்தா முப்பட்டம் காகம் மூலியமாக வந்து நமக்கு காட்டுறது.
ம். புரியுது.
அப்போ அது மூலியமாக நம்ம காட்டுனதால நம்ம அதை புரிஞ்சுட்டு செயல்படுத்தி நம்ம அந்த பரிகாரத்தை பண்ணிக்க வேண்டியதான். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது நல்ல கருத்து தான். இது மக்களுக்கு இப்போ நல்ல ஒரு ரீச் ஆன மாதிரி இருக்கட்டும்.
புரியுது.
என்னை பொறுத்தவரை அது கூட பயப்பட தேவையில்ல. ஓ எங்கே மேலே குதிக்குதோ அந்த இடத்துல போய் பசு சாணம் ஒரு ரூபாய் காயினை வச்சு குளிச்சுட்டு குலதெய்வ கோயிலில் போட்டு கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தரித்திர பீடை ஓடிடும். ஆனால் தரித்திரம் பீடை மந்திரத்தாலையும் போக்க முடியாது, தெய்வத்தாலையும் போக்க முடியறதில்ல.
போக்க முடியாது.
அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. அது நம்ம கங்கை இதில் வந்து நீரினாலையும் பஸ்பம் விபூதி கொண்ட மாதிரி அதனால வேணால் நான் இரவு பூஜையில் இலவசமாக பண்ணினுக்கிறேன்.
இலவசமா அன்னைக்கு பார்த்தேன் நான்.
ஆமாம், அது மட்டும்தான்.
ம்.
அது நான் சொல்லுவேன் தரித்திரம் பீடன்னுவேன், சும்மா இல்லை.
ம்.
தரித்திரம் பீடன்னு விளக்கும் போது எல்லா தரித்திரம் பீடையும் நமக்கு வரும், இங்கே நமக்கு வரும், நமக்கு கஷ்டம் வரும்.
இந்த கேள்வி மூலியமா தெரிய வரும் இப்போ. ஆ.
ஆனால் இருந்தாலையும் நம்ம உண்மையாக இருக்கிறோம். மக்களுக்கு மக்களுக்குன்னு வெறி பிடிச்சதுனால எல்லாம் நமக்கு எங்கே போகுதுன்னே தெரியாது.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேய் பிடிச்சவன் ஒரு seivinai eval குணப்படுத்துறவன் அவனுக்கு தாக்கம்.
ம்.
ஆனால் அது க நல்லது செய்கிறவனுக்கு பிரச்சனை கிடையாது. கெட்ட செய்கிறவனுக்கு அவனுக்கே பாருங்கள், அவன் குடும்பத்தில் பாருங்கள் நிறைய பொண்டாட்டி இருக்காது, இல்லைன்னா அவன் குடும்பம் ஊனமுட்டம் இருப்பாங்க, இல்லை அவங்க அம்சத்தில் பாதிச்சுனே இருக்கும்.
ஆமா.
நல்லது செஞ்சு அந்த பிரச்சனை வராது.
ம். வராது.
நல்லது செய்கிறவனுக்கு எந்த இதுவும் நாடாது, எதையுமே தீண்டாது. ஏன்னா அஞ்சு பஞ்சபூதங்களே சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகுது இந்த உலகத்தில்?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் நல்லது செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
ஓகே. அந்த நேர்காணல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய மூட நம்பிக்கைகள பத்தி பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அந்த கடன் பிரச்சனைக்காக தீர்வு நெறையா சொன்னீங்க. நெறைய அட்வைஸ் பண்ணீங்க. மக்களுக்கு அதுவே ஒரு பூஸ்ட்டா இருந்திருக்கும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.